மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழாவை முன்னிட்டு மருதமடு அன்னையின் அடியவர்களால் பாத யாத்திரை நேற்றிரவு யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு அந்தோணியார் தேவாலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மணல்காடு அந்தோணியார் தேவாலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட பாத யாத்திரையில் வடமராட்சியின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மணல்காடு பங்கு மக்களுக்காக சுமார் 150 பேர் வரை இந்த பாத யாத்திரையில் இணைந்திருந்தனர். இரவிரவாக பாத யாத்திரை சென்ற மக்களுடன் செம்பியன் பற்று பங்கு மக்களும் இணைந்து கொண்டு இயக்கச்சி சவேரியார் ஆலயத்தில் பாத யாத்திரையை நிறைவு செய்து அங்கிருந்து இன்று பிற்பகல் இரண்டாம் நாள் பாத யாத்திரையை தொடர உள்ளனர். இதேவேளை கட்டைக்காடு பங்கிலிருந்தும் கிறிஸ்தவ மக்கள் மருதமடு அன்னையின் ஆவணி மாத பெருந்திருவிழாவை முன்னிட்டு பாத யாத்திரையை நள்ளிரவில் ஆரம்பித்து இயக்கச்சி சவேரியார் ஆலயத்தை சென்றடைந்து மணல் காட்டிலிருந்து சென்றவர்களும் இணைந்தே இன்றைய நாள் பாத யாத்திரை இடம்பெறவுள்ளது.
மெயின் ரோட்ல மடுவுக்கு அந்த 8ஆம் மாத பெருநாளுக்கு நடந்து போயினோம். இன்னும் அதில் ரோட்டில் பார்த்து வந்துக்கணும். மடுவுக்கு போகிறார்கள் போய் கொண்டிருக்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்ன மாதிரி?
என்ன சைக்கிள் ஓடிக்கிட்டு அடுத்த முறையிலையாக.
ஓ.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.